சேவைகள் பெறுவது நம்முடைய உரிமை, அரசு கொடுப்பது அவருடைய கடமை. லஞ்சம் கேட்கறதெல்லாம் கிடையாது. நம்ம என்ன விண்ணப்பிக்கிறோமோ அதை கொடுப்பது அரசினுடைய உரிமை, கடமை. இதுக்கு சட்டம் ஒண்ணு இருக்கு. இந்தியாவில் மற்ற மாநிலங்களை நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் நிறைவேற்றுறதுக்கு இவங்களுக்கு திராணி கிடையாது, பயம் இவங்களுக்கு. ஏன்னா கொள்ளையடிக்க முடியாது. பதினைஞ்சு ஆண்டு காலத்துக்கு முன்பு சொன்னோம் நாங்க, இது கொண்டு வாயா கொண்டு வாயா. இதே திமுக தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுக்கிறாங்க. என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சேவை பெறும் உரிமை சட்டத்தை நாங்க கொண்டு வருவோம்னு ஒரு வாக்குறுதி. இவங்களும் அவங்க வாக்குறுதியும் அந்த கொடுத்த நாக்கு அழுவிப்படும். இப்படி ஒரு பொய்யை யாரும் பேச முடியாதுப்பா. பேசி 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 பொய்ய பொய்ய தவிர வேற ஒன்றும் கிடையாது. இந்த நீதிமன்றம் போனா உண்மையை தவிர வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, திமுக வந்து பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. பேசி பேசியே ஆட்சிக்கு கொண்டு வந்தார். ஆனா இதுக்கு யார் தெரியுமா காரணம்? நான் சொல்லுவேன், அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் காரணம். ஆனா அனுபவிச்சுட்டு இருக்கேன், நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அத்துணை அரசு ஊழியம் ஜாக்டோ ஜியோ அந்தக்கோ இந்தக்கோ என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் சேர்ந்து ஸ்டாலின் தான் வரணும், ஸ்டாலின் வராரு, என்ன தருவாரு? தந்துட்டார் தந்துட்டார். எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை ஊழல் கஞ்சு கஞ்சாவும் சாராயத்து சந்து கடை, டாஸ்மாக் கடை ஐயாயிரம் கடை இருக்குன்னா சந்து கடை இருபத்தையாயிரம் கடை இருக்கு. தெரு தெருவா சந்து சந்து இருபத்தி நாலு மணி நேரம் சாராயம் கிடைக்கும் தமிழ்நாட்டில், இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சா கிடைக்கும் தமிழ்நாட்டில். சமூக நீதி கிடைக்குமா? அது மட்டும் கிடைக்காது. ஏன்னா அதை பத்தி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. ஒரு கிலோ எவ்வளவுன்னு தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கும் சமூக நீதிக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு? உங்களுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவு சம்பந்தம் இருக்கிறதா? திமுகவுக்கு சமூக நீதி பற்றி பேச திராணி இருக்கிறதா? சமூக நீதிக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது திமுக. சமூக நீதி அடிப்படையில் தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க காலங்காலமா. சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு, சமூக நீதி எங்கள், அப்படிலாம் வசனம் பேசி பேசி பேசியே போச்சு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.